ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறேன்னா, நம்ம இப்போ ஒரு குழப்பமான மனநிலையில் இருந்தால் நம்ம எப்படி முடிவெடுப்போம்னு சொல்லி தெரியாது. நம்ம குழப்பமாக இருக்கும்போது எப்படி முடிவெடுக்கணுங்கிறத நான் இப்போ உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன், பார்த்துக்கிடுங்க. அதாவது இப்போ நம்ம குழப்பமாக ஏதாவது ஒரு பிரச்சனையில் இருக்கோம், மைண்டு குழம்பி போய் இருக்கும். இப்போ இதுக்கு என்ன முடிவு எடுக்கணும்னு சொல்லி தெரியாமல் இருப்போம். அப்படி இருக்க சமயத்தில் நம்ம என்ன பண்ணுவோம்னா, இப்போ ஒரு எடுத்துக்காட்டாக நம்ம இப்போ ஒரு ஜவுளி கடைக்கு போகிறோன்னா, ஃபஸ்ட்டு அங்கே உள்ள கஸ்டமர் நம்மளுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு எடுத்து போடுவாங்க. அது என்ன ட்ரெஸ்ஸு அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே வச்சுருவோம். திரும்ப ஒரு 5-6 ட்ரெஸ்ஸு எடுத்து போடுவோம். ஏன் கடையிலேருந்து ஒரு 50-100 ட்ரெஸ்ஸு கூட எடுத்து பார்ப்போம். ஆனால் எதுவுமே பிடிக்காது. கடைசியில் என்ன பண்ணுவோம், அவங்க ஃபஸ்ட்டாக எடுத்து காமிச்சாங்க பாருங்கள், அதே பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி எடுத்துகிட்டு வருவோம். இதுலேருந்தே தெரியுதாங்க, நம்ம குழப்பமான மனநிலையில் இருக்கும்போது ஒழுங்கான முடிவை வந்து நம்மளால் எடுக்க முடியாது. அதனால் அப்போ நம்ம என்ன செய்வோம்னா, மனசு சொல்லுறது தான் கேட்போம், மைண்டு சொல்லுறதை கேட்கவே மாட்டோம். அதனால் எப்போதுமே கரெக்டாக முடிவெடுக்கிறது மைண்டு தான் பார்த்துக்கிடுங்க. அதாவது மைண்டுனா மூளை தான் பார்த்துக்கிடுங்க. நம்ம ஒரு விஷயத்தில் கரெக்டாக முடிவெடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அது வந்து சரியாக இருக்காது. காரணம் நம்ம வந்து மனசு சொல்லுறதை கேட்போம். அப்படி இருக்கக்கூடாது. அதாவது நம்ம இப்போ மைண்ட் செட்டு இப்போ அப்செட்டாக இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஒரு ரூபாயை ஒரு இடத்துல வச்சுட்டு நம்ம இன்னொரு இடத்துல போய் தேடிட்டு இருப்போம். அப்புறம் நம்ம காரில் போயிட்டே இருப்போம். எந்த இடத்துல இறங்கணுங்க இது கூட தெரியாமல் நம்ம பாட்டு அந்த இடத்தையும் தாண்டி போயிட்டே இருக்கோம். அதுக்கப்புறம் கண்ணாடியை வந்து கண்ணில் படுற கண்ணாடியை தலையில் மாட்டிட்டு அதை எங்கே வச்சேன்னு தெரியாமல் தேடிக்கிட்டே இருப்போம். இப்படி தான் நம்ம ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருப்போம். எய்த்தாப்பில் யார் வாரா போகிறான்னு கூட தெரியாது, அப்படி கார் ஓட்டிக்கிட்டு இருப்போம். ஆனால் ஊடே யாரும் வந்தால் பிரேக் மட்டும் போட்டு பிடிச்சிருவோம். அதில் மட்டும் புத்திசாலியாக இருப்போம் பார்த்துக்கிடுங்க. இப்படி நம்ம வந்து நிறைய விஷயத்தில் மன குழப்பத்தில் இருக்கும்போது என்ன பண்ணுதோங்கிறதே தெரியாது. அப்படி நம்ம கோவத்தில் எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே தவறாக தான் இருக்கும். அதனால் அப்படி இருக்கிற சமயத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா, எந்த முடிவுமே எடுக்கக்கூடாது. மன அமைதியாக ரிலாக்ஸாக கொஞ்சம் நேரம் அமைதியாக உட்காந்துக்கிடணும். அப்புறம் தான் அதை பற்றி நம்ம திங்க் பண்ணணும். நம்ம வந்து மனசு சொல்லுறதே கேட்கவே கூடாது, நம்ம மூளை சொல்லுறது தான் கேட்கணும். நம்மளுக்கு அந்த மூளை வந்து ஃபஸ்ட்டே என்ன முடிவுங்கிறதே சொல்லிடும். இப்போ நம்ம ஜவுளி கடைக்கு போனோம், ஃபஸ்ட்டே ஒரு ட்ரெஸ்ஸு எடுத்து போட்டாங்க. ஆனால் அதை நம்ம வேண்டான்னு சொல்லிட்டு ஒரு 50 ட்ரெஸ்ஸு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த ட்ரெஸ்ஸுக்கு இந்த ட்ரெஸ்ஸே பெஸ்ட்டுன்னு சொல்லி வந்தோம்ல, அதை மாதிரி தான் நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தில் இந்த முடிவை எடுக்கணும்னு சொல்லி ஃபஸ்ட்டு ஒரு முடிவு பண்ணி வச்சுருப்போம். கடைசி அதாங்க கரெக்டான முடிவாக இருக்கும். அதனால் நீங்களும் இந்த மாதிரி மனநிலையில் இருக்கும்போது உங்களோட மனசு சொல்லுறது கேட்காதுங்க, மூளை சொல்லுறது கேளுங்க. அப்புறம் ரிலாக்ஸாக இருங்க, கோவப்படாதுங்க. அந்த டைமில் எந்த முடிவையுமே நீங்கள் எடுக்காதுங்க. அப்படி எடுக்கும்போது அந்த முடிவு வந்து உங்களுக்கு வந்து சரியானதாக இருக்காது. அதனால் ரிலாக்ஸாக இருந்துட்டு அப்புறமா யோசித்து ஒரு நல்ல முடிவை எடுங்க. சரியா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.